ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசி வந்து அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து எட்டாம் இடத்தில் இருந்தால் நம்ம வந்து இந்த குரு பகவானை வந்து நம்ம எப்படி இயக்கி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த எட்டாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு கனெக்ட் பண்ணி பாருங்கள். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரா அல்லது லக்கணத்துக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க. ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து எட்டாம் இடத்தோடு குரு பகவான் தொடர்பு பண் தொடர்பு கொண்டால், அவர் அங்கே இருந்தால் கண்டிப்பாக இந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அப்போ இது போல் அன்பர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா என்ன, என்னோடய வீடியோ பார்க்குறீங்க பாருங்கள், ரொம்ப சந்தோஷம். பார்க்குறது பெருசு இல்லைங்க, நான் சொல்கிற பரிகாரங்களை வந்து ஒரு ஒரு மாதம் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு அப்படி கடந்து போகிறத விட, என்னமோ இவன் டெய்லி கடந்து கத்திட்டு இருக்கானப்பா, இவன் சொல்கிற விஷயத்தை தான் ஒரு ஒரு மாதம் செஞ்சு பார்ப்போமே அப்படிங்கிறக்காக எனக்காக ஒரு சில விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில், சரிங்களா, ஆறாம் அதிபதியாக எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சரி, அது அல்லது எட்டாம் இடத்தோடு மட்டும் தொடர்பு கொண்டாலும் சரி, குரு பகவான் எட்டில் இருக்க அன்பர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரம் தான். நான் சொல்கிற பரிகாரம் எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் செலவு வைக்கிற மாதிரி எந்த பரிகாரம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஏன்னா எட்டில் குரு இருக்க அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்ட் கையில் வச்சிருப்பாங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் சாப்பாடுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி ஏற்றம் இறக்கமாகவே அந்த பொருளாதாரம் இருக்கும். இல்லை அப்படின்னாச்சுன்னா நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையப்பா, எனக்கு நல்லா தானப்பா இருக்குது அப்படின்னாச்சுன்னா பெரிய கடனில் இருப்பீங்க, மிகப்பெரிய கடனில் இருப்பீங்க. அந்த கடனை வந்து தீர்க்க முடியாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய கடனில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏன்டா கடன் வாங்கணும், அடைக்க முடியலையே அப்படிங்கிற பரதவிப்பு இருக்கும். இது போல சூழலை தான் குரு பகவான் உருவாக்கி வச்சிருப்பார். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். அந்த குரு பகவானை வச்சு உங்கள் வாழ்க்கை தரத்தை தெளிவாக சொல்லிடலாம். சரி, இந்த நண்பருக்கு வந்து எட்டில் குரு இருக்கிறாரா, ராசி இருக்கிறதுக்கு எட்டில் உட்காந்துருக்கிறாரு, சரி இந்த மாதிரி தான் இருக்கும் இவங்க நிலவரம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து கடன் வாங்காமல் எந்த விஷயத்தையும் யாரும் செய்கிறதில்ல. அப்போ எட்டில் குரு இருக்கவங்க மட்டும்தான் கடன் வாங்குறாங்களா? லக்னாதிபதி எட்டில் இருந்தாலும் கணக்கா தானே. ஆனால் அந்த எட்டில் குரு இருக்கிற நண்பர்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னா நீங்கள் முதல்ல வந்து எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊரை விட்டு நீங்கள் வந்துடணும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி போய் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அங்கே கடன் இருக்காதான்னு கேட்கலாம். கடன் அங்கேயே இருக்கும், கட்டுக்குள் இருக்கும். வீட்டில் இருந்ததுன்னா அசிங்க அவமானமாக இருக்கும்.
உங்கள் வா உங்கள் பிறப்பு இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் வா நீங்கள் வாழ வேண்டிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, பூர்வீகத்தை விட்டு விட்டுட்டு வெளியூரில் வந்து நீங்கள் இருந்து வணங்க வணங்க வெளியூரில் இருந்தால் நீங்கள் வாழ வேண்டும். வெளியூரில் இருந்து வாழ்க்கை நடத்தும் பொழுது குரு அப்படிங்கிற அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறதுக்கு பூர்வீகத்தை நோக்கி நீங்கள் வரணும், அவ்வளோதான். பூர்வீகத்தில் இருக்கிற உங்கள் உங்களுடைய இஷ்டமான தெய்வங்களையும் குல தெய்வங்களையும் வணங்குறதுக்கு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் வணங்கிட்டு நீங்கள் நேராக எங்கள் உங்கள் இடம் என்ன, எட்டாம் இடம், இங்கே வந்துடணும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். அப்போது குரு பகவான் எட்டில் இருக்கும் அன்பர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து பூர்வீகத்தில் இருந்து வாழ்றதை விட வெளிப்பக்கம் வந்து மறைந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது விதி. இதே அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடன் வாங்குறவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். அப்போ எட்டில் இருக்கிறவங்க வந்து கடன் வந்து ஒரு லிமிட்டாக வாங்கிக்கணும். நம்ம வருமானம் வந்து நிலையாக இருக்காது. நம்மளுக்கு வந்து ஒரு மாதத்தில் ஒரு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் தெளிவாக எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஒரு மாதம் நாற்பதாயிரம் வரும், ஒரு மாதம் எண்பதாயிரம் வரும், ஒரு மாதம் இருபதாயிரம் வரும், ஒரு மாதம் பத்தாயிரம் வரும், ரெண்டு மாதம் இருக்காது. அப்போ என்னாச்சு, ஆவரேஜ் கணக்கு பண்ணிங்கன்னா மாதம் முப்பதாயிரம் தான் வரும். அப்போது உங்கள் உங்களுடைய வருமானம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கணும் முதல்ல. இதில் வந்து சில பேர் வந்து ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்போ ஜெயிச்சிருவாங்க. அப்போ குரு வந்து எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் உங்களுக்கு வந்து என்ன ஸ்தானமாக வருது, அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி என்ன கிரகமாக வர்றாரு அப்படிங்கிற சில விஷயத்தை கரெக்டாக கனெக்ட் பண்ணி கேல்குலேஷன் பண்ணி நீங்கள் வந்து அந்த குரு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுத்தீங்கன்னா ஜெயிச்சுட்டே இருக்கலாம். இப்போ தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அதாவது குரு பகவான் இருக்கும் ராசி நெருப்பு, குரு பகவான் இருக்கும் ராசி வந்து உங்களுக்கு வந்து நெருப்பு ராசியா, நீர் ராசியா, சரிங்களா, காற்று ராசியா, அதாவது நில ராசியா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்தாற்போல தான் உங்களுக்கு வந்து குரு பகவான் செயல்பட்டே இருப்பார். சரி, உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய குரு பகவான் வந்து மேசம், சிம்மம், தனுசு என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசியில் இருந்தால் இது நெருப்பு ராசி. நீர் நிலம் ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம் இது வந்து நில ராசி. மிதுனம், துலாம், கும்பம் இது வந்து காற்று ராசி. விருச்சகம், கடகம், மீனம் இது வந்து நீர் ராசி. எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை தரமும் இருக்கும். நீரை வந்து நீங்கள் நீர் ராசியில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்த மாதிரி வரும், திடீர்னு வத்தி போகும், வறண்ட பூமியாக மாறி மாறிடும். காற்று ராசியில் இப்போ குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா வருமானம் வந்து ஆகாய வழியாக வந்த மாதிரி குபு குபு குபுன்னு வந்து இறங்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா வருமானம் வந்து எவ்வளோ வந்தாலும் பத்தாது. ஏன்? நெருப்பு அப்படிங்கிறது நீங்கள் என்ன கொடுத்தாலும் உள்வாங்கி கொண்டே இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நிலராசி சம்பந்தப்பட்டவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆழ உழுது ஆழ உழ உழுது உழுது இவங்களுக்கு வந்து யோசிச்சு யோசிச்சு கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. வாங்க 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 என்ன ஆகுன்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம் தான் இருக்கும். நிலம் அப்படிங்கிறது போராட தானே செய்யுது. ஒரு மனிதன் வந்து வீடு கட்ட தோன்றான், அப்பவும் போரா வழி தாங்குது. ஒரு மனுஷன் போர் போடுறான் ஆயிரம் அடி, அதையும் தாங்குது. ஒரு மனுஷன் அப்படியே நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்படி பார்க்க போகும்போது குரு பகவான் தன்மை எப்படி இருக்காரோ அப்படி தான் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த குரு வந்து இந்த நெருப்பு ராசியா, நில ராசியா, காற்று ராசியா அல்லது நீர் ராசியான்னு பாருங்க. எந்த ராசியில இருக்கிறாருன்னு பார்த்து அந்த ராசி உங்களுக்கு எட்டாம் இடமாக வந்தால் நீங்கள் எந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக ஒரு ரெண்டு மூணு டிப்ஸாக சொல்கிறேன். தொடர்ச்சியாக செய்கிற அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு பரிகாரத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நான் என் அனுபவத்தில் உணராத விஷயத்தை நான் சொல்கிறதே அல்ல. எனக்கு வந்து குரு பகவான் இருக்கிறது எட்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய காட்டு ராசி. அதை வச்சு தான் நான் ஒரு சில விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து எளிமையான ப பரிகாரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எட்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்தாலும் எட்டு அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அடுத்தவங்கள என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ராசி எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்தின் தன்மை என்ன, எட்டாம் இடத்தோட அமைப்பில் எட்டில் குரு இருக்கவங்க பாருங்க, அடுத்தவங்க என்ன அடுத்து பேச போகிறாங்க, அடுத்து என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பேசுகிற அந்த வார்த்தை தோணியில் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க முகத்தை பார்த்தே சரி இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அந்த ஞானத்தை கண்டிப்பாக இறைவன் அதாவது உள்ளுணர்வை கொடுத்துக்கிட்டே இருப்பான். உள்ளுக்குள்ளே இருந்து மறைந்திருக்கும் ஞானங்களை வெளிக்கொண்டு வருவது அப்படின்னு அர்த்தம். அந்த விஷயத்தை வந்து எனக்கு ஏற்கனவே என் தாய் முத்தாரம்மன் எனக்கு வந்து நிறைய கொடுத்துட்டா. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆழமாக தோண்டி தோண்டி எடுக்கிறேன். நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை யாரும் சொல்லாத விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுவேன். எல்லாரும் சொல்கிறாங்களா நான் கேட்டுக்குவேன், இல்லைன்னு சொல்லலை, கேட்பேன். ஆனால் அது எனக்கு நடந்திருக்கா, நான் அனுபவப்பட்டிருக்கேனா, நான் அதை வந்து அனுபவிச்சேனா, நான் அனுபவிச்ச விஷயத்த உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவேனே தவிர புதுசாக ஒருத்தர் ஒன்று சொன்னாங்க அப்படிங்க அதை அப்படி நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண மாட்டேன். நான் ரெண்டு நாள் வச்சு அதை அதை அசை போட்டு உணர்ந்து சரியாக வருதா தப்பாக வருதா உணர்ந்தா நம்ம கொடுப்பேன். சரி, இப்போ வந்து ரிஷபரா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் அதிபதியாக வருவார். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் அதிபதியாக வருவார். அப்போ ரிஷபம் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆல்ரெடி குரு பகவான் எட்டாம் அதிபதியாக வந்துட்டார். அப்போ ரிஷபம் சிம்மம் இவங்க வந்து உள்ளூரில் இருந்து நீங்கள் வந்து ஒரு புலப்பத்தனம் படுத்தீங்க பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து உங்களுக்கு லாபங்கள் இருக்காது. உதாரணமாக யோசிச்சு பாருங்க, சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து பாருங்க சூரியன் சம்பந்தப்பட்ட ராசி. அந்த ராசியின் தன்மை என்ன? சிம்மம். சிம்மம்னா என்ன? சிங்கம். சிங்கம் வந்து எங்கே வேட்டையாட போகுமா? போகாது, போகக்குள்ளேயே படுத்துவங்கும். ரிஷப ராசியை எடுத்து பாருங்க, காளமாடு நல்ல உழைப்புக்கு போடுவாங்க, எல்லாம் தொலை தொலை பிடிச்சி கட்டிடுவாங்க. அப்போ இந்த காளமாடு ராசி அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க, காளமாடு ராசி ரிஷப ராசி, அந்த ரிஷப ராசிக்கு நாலாம் இடமா வருதுன்னு பாருங்க சிம்ம ராசி. அப்போ இவங்க வந்து வீடு கட்டினா வீடு கட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா இவங்க கடன் வாங்காம வீடு கட்ட முடியாது. ரெண்டுமே கனெக்ட் பண்ணால் குரு பகவான் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு தான் வருவார். அப்போ இந்த சிம்ம ராசியும் சரி எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கம் அவமானங்களை குறிக்கிற இடம். திடீர் திடீர்னு பொருளாதாரத்தை ஏற்படுத்தும், ஆனால் பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும். திடீர்னு பார்த்தா பொருளாதாரத்தை வந்து மிகப்பெரிய சரிவையும் கொண்டு வரும். அப்போ எட்டாம் இடம் தன்மை என்ன? எட்டாம் இடங்கிறது விபத்து சம்பந்தப்பட்ட இடம், ஆக்சிடென்ட்டை குறிக்கிற இடம், மார்ஜரி குறிக்கிற இடம். அதே சமயத்தில் வந்து சுடுகாட்டில் வந்து சுடுகாடை பார்த்தீங்க அப்படின்னா அது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட இடம் தான். எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட சுடுகாடு. அப்போ எட்டாம் இடத்துல வந்து இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நம்ம நம்ம அசிங்க அவமானம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல குரு பகவான் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை மட்டும் எப்படி தரம் வந்து உயரத்தில் இருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கை நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்களை அசிங்க அவமானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம செய்யும்போது என்ன ஆகுன்னா குரு பகவான் வந்து வேலை செய்வார்.
வீட்டிலே பார்த்தீங்கன்னா கழிவறை குறிக்கிற இடம் தான் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து கழிவறைக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து செல்போன் கொண்டு போகாமல் சும்மா ஒரு அந்த க எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த இருட்டு அறையில் டாய்லெட்டில் வந்து பத்து நிமிஷம் இருக்க வேண்டிய இடத்துல கூட ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்து பாருங்கள். அந்த பொழுது சூப்பராக இருக்கும். எட்டாம் இடம் வேலை செய்யும், சிறப்பாக வேலை செய்யும். அதே சமயத்தில் வந்து எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, சரிங்க சரிங்களா, எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவனுடைய இறைவன் இறைவனுடைய கோவிலில் வந்து அபிஷேக தீர்த்தங்கள் வரும்ல, அந்த இடத்துல இருந்து வர்ற தீர்த்தங்கள் நீங்கள் வீட்டில் கொண்டு தெளிக்கணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நீ அதாவது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய மேசம், சிம்மம், தனுசு ராசியில குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி சரிங்களா நெருப்பு எங்கே அதிகமாக எரியும் எட்டாம் இடத்துல சுடுகாடுன்னு சொல்கிறோம்ல, சுடுகாடுன்னு சொல்கிறோம்ல, இடுகாடு எரிக்கிற இடம், பிணங்கள் எரிக்கிற இடங்கள்ல நெருப்பு வச்சு எரிக்கிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த இடங்கள்ல வந்து பிணங்கள் எரிக்கிறாங்க. எரிக்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து எட்டாம் இடங்கிறது அனாதையாக போகிற இடம் தான். அனாதைங்கிறது நம்மளே அனாதை தான் இருக்கிறோம். ஒருத்தன் பூர்வீகத்தை விட்டு வெளி பக்கம் வந்துட்டாலே அவன் அனாதை தாங்க. வெளியூரில் போய் நீங்கள் எவ்வளோ தான் இருந்து கோடி கோடியாக சம்பாதிச்சு பல கோடி சொத்து வாங்கினாலும் சரி, உனக்கு ஊர் வெளியூர் தான்டா அப்படி தான் கேட்பாங்களே தவிர உள்ளூர் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது எல்லா உலக இயற்பை. அப்போ எட்டாம் இடங்கிறது அனாதை பிணங்கள் அடக்கம் அடக்கம் பண்ணுறாங்கன்னு சொல்ல அந்த இடங்களும் இல்லை, எரிக்கிற இடங்களுக்கு நீங்கள் போங்க. போய் அந்த அனாதை பிணங்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல எரிக்கும் போது அதை போய் நீங்கள் பார்க்கிறது உங்களுக்கு சிறப்பு. நெருப்பு ராசியோடு சம்பந்தப்படும் போது நெருப்பு ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேசம், சிம்மம், உங்களுக்கு வந்து தனுசு, இந்த மூணு ராசியும் எட்டாவது ராசியாக வரும் அன்பர்களும் அந்த ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்களும் அதை செய்யலாம். எட்டாவது ராசியாக வரணும் அந்த ராசி. மேச ராசி எட்டாவது ராசியாக யாருக்கு வரும்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு வரும். சிம்ம ராசி எட்டாம் அதிபதி யாருக்கு வரும்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி எட்டாம் அதிபதி யாருக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பிறந்த அன்பர்களுக்கு வரும். அப்போ இவங்கெல்லாம் வந்து அனாதை பிணங்கள் எரி எரிக்கிற இடங்களுக்கு போகிறதும் அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அங்கே அந்த அனாதைய பிணங்கள் எரியுதுல்ல, அதில் வந்து உங்களுடைய பங்களிப்பு இருந்தால் மிக சிறப்பு. சரி, அவ்வளோ தூரம் போக முடியாதப்பா, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் போய் பழக்கம் இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. புணம் எரிக்கிற அந்த காட்சிகளை பாருங்கள், நேரில் போய் பார்க்கணும். அந்த அந்த சுடுகாடு சம்மந்த இடங்கள்ல போய் நீங்கள் நிற்கணும். அப்போ தான் அந்த எட்டாம் இடம் குரு வேலை செய்வார். சும்மா நான் வந்து இங்கேருந்து போனேன் அப்படி கிராஸ் பண்ணிட்டு போனேன் கூடாது. அப்படியே ரெண்டு நிமிஷம் நின்று அந்த புணம் எரியறதை பார்க்க, அந்த புணம் எரியறது அந்த நெருப்பை நீங்கள் பார்த்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செயல்படும். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து குரு பகவான் வந்து தனத்தையும் பொருளாதாரத்தையும் நல்ல குழந்தை பாக்கியத்தையும் எல்லா விஷயத்தையும் விஷயத்தையும் வந்து ஈஸியாக எடுத்து கொடுத்துட்டே இருப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்ல கடன் இருக்கும், அடைக்க முடியாமல் தவ தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ போச்சே, என் வாழ்க்கை போச்சே, என் குடும்பத்தில் உண்டான பணமெல்லாம் போச்சே, நகையெல்லாம் போச்சே, ஆண்டவா எனக்கு வழியே தெரியலன்னு நினச்சி கண் கலங்கி நிற்கிறீங்கல்ல. இந்த அன்பர்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இப்படி மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் மறக்காமல் நீங்கள் வந்து டவுனுக்குள்ளே இருந்தாலும் சரி, கிராமங்களில் இருந்தாலும் சரி, புணங்கள் அனாதை பிண அனாதையாக எரிகிற பிணங்கள் எங்கெங்கே எரியுதோ அதை வந்து சுற்றி கும்பிட்டுட்டு அது அதில் வந்து சீதைக்கு சிதைக்கு தீ மூட்டினதுக்கப்புறம் அதை நின்று பார்த்து கையெடுத்து வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். இது ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் உணர்ந்தேன். அதனால தான் அந்த வீடியோவை தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து எட்ட குரு ரெண்டு நாளைக்கு முன்னால் பெரியம்மா டெத் ஆகிட்டாங்க. சிவகாசி சிவகாசி அங்கே என்ன எனக்கு அந்த நட அந்த நான் போன இடங்கள்ல எனக்கு என்ன நடந்தது அந்த விஷயத்த என் வாழ்க்கையில் பொருத்தி பார்க்கும்போது இந்த வீடியோ மக்கள் கொடுத்தே ஆகணும் ஒரு கான்செப்ட். அதனால தான் இவ்வளோ தெளிவாக ஆழமாக யோசிச்சு கொண்டு வந்தேன். சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். வாரத்தில் ஒரு நாள், ஏன்னா உங்கள் குரு இருக்கிற இடமே சுடுகாடு. சரிங்களா? அதையும் அனாதையாக எரிஞ்சிருக்கிற புணங்க பிணங்கள் எரிகிற அந்த சுடுகாட்டுக்கு போய் அந்த நெருப்பை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை வெற்றி. ஒரு நாள் வாழ்க்கையில் தோக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. அடுத்து வந்து நில ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகர ராசி வந்து உங்களுக்கு எட்டாவது ராசியாக வந்தாலும் சரி, அல்லது உங்கள் ராசிக்கு குரு பகவான் எட்டாம் அதிபதியாகி அங்கே இருந்தாலும் சரி. சரி, ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரிஷப ராசி, துலாம் ராசி, மகர ராசி இந்த மூணு ராசியுமே வந்து உங்களுக்கு எட்டாவது ராசியாக தான் பாருங்க. அது நிலராசி. இந்த இடத்துல எட்டாவது ராசியாக வந்து குரு பகவான் அங்கே இருக்கிறாரா, கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே சுடுகாட்டு பக்கம் போகலாம். எப்படி போகலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எரிக்கிற மாதிரி உள்ள இடத்த பார்க்க வேண்டாம். சுடுகாட்டில் வந்து பிணங்கள் அடக்கம் பண்ணுவாங்களா, அனாதை பிணங்கள் அடக்கம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. கல்லறை கட்டி வைக்கிறது, அங்கே வந்து புலி குழியை தோண்டி பூமியை தோண்டி குழி தோண்டி வைக்கி அதை அடக்க மாட்டாங்களா, இந்த மாதிரி சமாதி சம்மந்தப்பட்ட விஷயம் இது மாதிரி இடங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு யோகம் வரும். நீங்கள் போய் சுடுகாட்டில் போய் நீங்கள் வந்து போனால் எரிக்கிறத பார்க்க வேண்டாம், பிணங்களை அடக்கம் பண்ணதை பார்க்கலாம். அதுலேயும் வருஷத்தில் ஒரு தடவையாவது மறக்காமல் உங்களுக்கு கையில் காசு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அனாதை பிணங்கள் அடக்கம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் கையால் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜெயிச்சிருவீங்க. ஒரு நாள் வாழ்க்கையில் கஷ்டம் வராது. பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம், போ குடும்பத்தில் வந்து நிம்மதியில்லாத சூழ்நிலை எதுவுமே வராது. குடும்பமே சுபிட்சமாக வளரும் நிலராசி சம்பந்தப்படும் போது. சரி, இந்த ரிஷப ராசி, துலாம் ராசி, கும்பம் ராசிலாம் யாருக்கு எட்டாவது ராசியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசி வந்து யாருக்கு எட்டாவது ராசியாக வருதுன்னு பாருங்க, உங்களுக்கு புரியும். ரிஷப ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி, துலாம் லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கே வந்து எட்டாம் ராசியாக வரும். தன் ராசியே தன் ராசியே உங்களுக்கு வந்து எட்டாவது ராசியாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கும்ப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கன்னி ராசி வந்து எட்டாவது ராசியாக வரும். சரிங்களா? அடுத்து வந்து மகர ராசி. இந்த மகர ராசி வந்து மிதுனம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாவது ராசியாக வரும். இந்த இடங்களில் குரு பகவான் இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம்.
சூப்பராக வேலை செய்யும். ஒரு தடவை நீங்கள் போய் அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கஷ்டம் என்பதே எப்போவுமே இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்யும் அந்த ஸ்தானம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். இது காற்று ராசி. மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு காற்று ராசி. இந்த காற்று ராசியில குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு செஞ்சால் அவங்க சிறப்பாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதே சுடுகாடு பரிகாரத்தை எடுத்தாரு உங்களுக்கு. என்னடா நீங்கள் சுடுகாட்டுக்கே போகிறேன்னு நினைக்காதுங்க, போயிட்டு வந்தனால அந்த சிந்தனை, அதே சிந்தனையில மக்களுக்கு பரிகாரம் எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதா தான். சரி, இந்த மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா காற்று ராசி, ஆகாய ராசி, காற்று ராசி, தென்றல் ராசி இப்படி சொல்கிறோம்ல, இந்த ராசியோடு அந்த குரு பகவான் சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது உங்கள் ராசி லக்னத்திற்கு குரு பகவான் வந்து எட்டாம் அதிபதியாகி இந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஸ்தானாதிபதி தசாபதி நடந்தாலும் சரி, அதாவது மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மிதுன ராசி, மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிக்கு வந்து எட்டாம் அதிபதி தசாபதி நடந்தாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது எப்போவுமே வந்து பாருங்க, நீங்கள் வந்து காற்றோட்டமாக இருக்கிற இடங்கள்ல இருக்கிற சுடுகாடு, அதாவது சுடுகாடுனாலே ஊரோட அவுட்டராக தான் இருக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை, நல்லா வெட்ட வெளியாக ஓப்பனாக இருக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் கட்டி வச்சு அதில் அதில் வந்து எரிச்சிட்டு இருப்பாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே வச்சு எரிப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாருங்கள், அதாவது காற்றோட்டமாக இருக்க வேண்டும் முதல் பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அனாதையாக சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறேன். அனாதை சம்மந்தப்பட்ட பிணங்களாக இருந்தாலும் சரி, சரி குடும்பத்துக்குள்ளே ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, சுற்றி சொந்த பந்தத்துக்குள்ளே எங்கே நடந்து போச்சு, இந்த மாதிரி நம்ம போகிறோம்னாலும் நீங்கள் போகலாம், அதுக்காக அது போகலான்னு சொல்லலாம், அதையும் கலந்துக்கலாம், அந்த மாதிரி செய்கிறது சிறப்பு. ஆனால் இந்த மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மின் மயானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, மின் மயானம். மின் மயானத்தில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அப்படி உள்ளே வைப்பாங்க, வெளியே எரியிறது நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் புகை எல்லாமே காற்றுல பறந்துகிட்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இப்போது மின் மயானத்தில் வந்து அந்த சடலங்களை வந்து வச்சு அப்படியே உள்ளே தள்ளி லாக் பண்ணிடுவாங்க. குப்புன்னு ஒரு சவுண்டு மட்டும் வரும், அந்த தீ அந்த தீ எரியிறது, கரண்டில் பாஸ் ஆகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகை வழியாக, அந்த குழாய் வழியாக வந்து புகைகள் ஆகாயத்தை நோக்கியே பறக்கும், காற்று வழியாக கலந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு போய் அந்த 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 மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் இருந்து அந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி நேரம் என்ன, அந்த சடங்குகளை வந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் நின்றுட்டு வந்தாலே போதும். அந்த ஆகாய காற்றுல ஆகாயத்தில் போகிற அந்த காற்று கரும் புகையெல்லாம் போகும் பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போது என்ன ஆகுனா எப்படியும் அதில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் உடம்புல ஓரளவு வந்து லைட்டாக அந்த வாடை கிராஸ் பண்ணாமல் போகாது. அந்த வாடையை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் அடிக்கடி செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு மாதத்தில் ரெண்டு நாளாக செஞ்சிடணும். தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தீங்கன்னாச்சுன்னா கண்டிப்பாக எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து சுடுகாடு தாங்க உங்களுக்கு வந்து தெய்வம். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா குரு எட்டில் நிற்கிறாரு, சுடுகாடு தான் தெய்வம். நீங்கள் வந்து சுடுகாடு தெய்வம் அப்படின்னு கணக்கு எடுக்கிறதுக்கு வந்து சிம்பிளாக சொல்லலாம். காளியம்மன் எங்கெங்கே அவதரிக்கும் பாருங்க.
காளியம்மன் இருக்கிற இடமே சுடுகாடு தான். சரிங்களா? சிவன் அம்சம் எங் எங்கே இருக்குன்னு பாருங்கள், சுடுகாடு. அப்போது சுடுகாடு சம்பந்தப்பட்ட இடங்களில் போய் நீங்கள் நிற்கும் போது தான் உங்களுடைய குரு பகவான் வந்து இயங்க ஆரம்பிப்பார். குருனா யார்? ஜாதகராகி நீங்கள் தான் குரு. நீங்கள் போய் அந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடிய சுடுகாடு பக்கத்தில் போய் நிற்கும்போது என்ன ஆகுன்னா, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய குருவே வந்து மறைந்து தான் இருக்கிறாரே தவிர அவர் நேரடியாக நேரடியாக இல்லை, ஒன்பதாம் இடத்துல இல்லை, நேரடியாக நேரடியாக இருக்கிறதுக்கு அஞ்சு ஒன்பது சம்மந்தப்பட்டதான் நேரில் இருப்பார். இங்கே குரு பகவான் மறைஞ்சி அசிங்கமான இடங்கள்ல தான் இருக்கிறார். ஒருத்தருடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணுற இடத்துல தான் இருக்கிறார். ஒருத்தனுக்கு வந்து ஒரு மோட்சத்துக்கு கொடுக்குற இடத்துல தான் இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து போகும்போது தாங்க அந்த ஸ்தானம் வேலை செய்யும். அந்த ஸ்தானம் வேலை செஞ்சால் தான் நமக்கு குருன்னு சொல்லக்கூடிய பணம், பொருளாதாரம், தங்க நகைகள், ஆடை ஆபரணங்கள், சரிங்களா, உயர்ந்த கௌரவம் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே போகாமல் இருக்க வர என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் பொருளாதார வளர்ச்சி இருக்கவே இருக்காது. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசி வந்து நீர் ராசி. இந்த ராசியில குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி இடங்கள்ல இருக்க சுடுகாட்டில் போய் சாமி கும்பிடலாம்? சுடுகாட்டில் போய் சாமி கும்பிட்றதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உங்கள் குரு பகவான் எட்டில் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க எங்கே இருக்கிறாருன்ட்டு. முதல்ல வந்து குரு எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் கடவுள் உங்களுக்கு இருக்கிறார். உங்கள் கடவுள் இருக்கிற இடமே வந்து சுடுகாடு. சரிங்களா? நல்லா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா உட்காந்து ஆற அமர யோசித்து நான் சொல்கிற பலன் உண்மையாக பொய்யான்னு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் வந்து சில வருஷங்கள் சில நாளில் வந்து ஒரு கோயிலை சாமி கும்பிட்டு வருவோம். வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கும். நம்மளை அறியாமலே நினச்சிட்டு இருப்போம், என்னன்னு தெரியல தொழில் வந்து பயங்கர ஸ்பீடாக போகுது, நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த காலகட்டத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சுடுகாடு அருகில் இருக்கிற கோயிலை வணங்கி வணங்கி வழிபாடு செஞ்சுருப்பீங்க, வாழ்க்கை சூப்பராக போயிருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு கர்ம காரியத்துக்காக நீங்கள் வந்து சுடுகாட்டுக்கு பக்கம் போயிட்டு வந்திருப்பீங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. தொழில் வந்து சூடு பிடிச்சி பட்டை கிளப்பிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா உங்கள் வாழ்க்கையை ரிவைஸ் பண்ணி யோசிச்சா உங்களுக்கே புரியும். ஃப்ளாஷ்பேக் போங்க, சினிமாவில் போகிற மாதிரி வாழ்க்கை தெரிஞ்சிடும், தரம் தெரிஞ்சிடும். ஓ, நம்ம தரம் வந்து ஜெயிச்சதுக்கு இதான் காரணமா, இது தெரியாமல் தானே நம்ம இவ்வளோ தரம் சுற்றிருக்கோம், உங்களுக்கே புரியும். சரிங்களா? சரி, கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூணுமே நீர் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே நீர் ராசியாக வந்து இங்கே குரு பகவான் இருந்தாலும் சரி, இந்த கடகம் கடகம் சிம் கடகம் விருச்சகம் மீனம் இந்த மூணும் எட்டாம் இடமாக வந்தால் இந்த மூணு எட்டாம் இடமா யாருக்கு வரும்? கடக ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் இடமா, சாரி கும்ப சாரி தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் இடமாக வரும். சரிங்களா? விருச்சக ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடமாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீன ராசி வந்து கடகராசியில் பிறந்த அன்புக்கு எட்டாம் இடமா வரும்.
சாரி சிம்ம ராசியில் பிறந்த அன்புக்கு எட்டாம் இடமா வரும். அப்போ இந்த எட்டாம் இடமா வர்ற இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அந்த இடங்கள்ல இருந்து தசாபுத்தி ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் சரி, அதே சமயத்தில் வந்து அந்த ராசி அதிபதி குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பலமாக இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல தொடர்பில் இருந்தாலும் சரி, இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வணங்க நீங்கள் வந்து போய் உங்களுடைய கர்மாவை கழிக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆற்றோரமாக, குளத்தோரமாக, கடற்கரை ஓரமாக இருக்கிற சுடுகாடு. அதாவது அது நீர் ராசியாக வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எரிப்பாங்க, எரித்து சாம்பல் கொடுப்பாங்க. சாம்பலை கொடுத்துட்டு கொண்டு கரைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஜீவ சமாதி, அதாவது அந்த அஸ்தியை கொண்டு கரைக்கிறீங்க கரைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள் அருகில் இருக்கிற சுடுகாடு பக்கம் போய் நீங்கள் அந்த டைம் பாஸ் பண்ணுறது சிறப்பு. சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கேட்கறது கொஞ்சம் எரிச்சல் வர்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா சுடுகாடு பக்கமே போக சொல்கிறான் அப்படின்ட்டு விஷயம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டோம். செஞ்சு பாருங்கள் வாழ்க்கையில். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரலன்னா நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க, என்னப்பா சுடுகாடு பக்கம்லாம் போச்சேன்னா ஒன்றும் மாற்றம் வரலையான்னு கேளுங்க, விளக்கம் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக மாற்றம் வரும். அப்போது நீர்நிலை அருகில் இருக்கிற ஒரு குளம் இருக்குது, ஒரு குளத்து பக்கத்தில் வந்து ஒரு குளம் எரிக்கிறாங்க. சில இடங்கள்ல அந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா குளத்தோரமாக வந்து எரிக்கிற இடங்கள் இருக்குது. டவுனுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தோரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தோரமாக நீர்நிலை ஓரமாக வந்து மின்மயானம் இருக்குது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாகவே இந்த அமைப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி கடற்கரை ஓரமாக நீர்நிலை அருகில் இருக்கிற இடங்கள்ல வந்து எங்கெங்கே வந்து ஒரு அனாதை பிணங்கள் எரிக்கிறாங்களோ அந்தந்த இடங்களில் போய் நின்று அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த கர்ம காரியங்களை கலந்துக்கிட்டு அதில் வந்து உங்களால் முடிஞ்சு என்ன பணிவிடை செய்ய முடியுமோ பணி பணிவிடை செய்ய போகிறோம். நம்ம வந்து ஆளை போல நிற்க போகிறோம். அங்கே யாருக்காவது டீ காப்பி கேட்குறாங்கன்னா உங்கள் செலவில் வாங்கி கொடுக்குறது, இது போல் ஒரு விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்து சரிங்களா அந்த அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மாற்றம் வரும். மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை வந்து ஒரு தடவை வந்து நான் சொன்னதுக்காக விளையாட்டு போயாவது போய் பிணம் எரியலைனாலும் அங்கே அங்கே வந்து பிணங்கள் எதுவும் எரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சும்மா ஒரு ஒரு அரை மணி நேரம் வாரத்தில் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் போய் இருந்து பார்த்துட்டு வாங்க. கரெக்டாக ரெண்டு மாதத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கே புரியும், அடடா இது ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்ட்டு. இது நார்மலாக போயிட்டு வரவங்களுக்கு சரி, அதே நிகழ்ச்சியில் கலந்தீங்க அப்படின்னாச்சுன்னா பட்டே கிளப்போம், அவ்வளோதான். அப்போ பிணம் எரியிற போது நம்ம தேடி பிடிச்சி போக முடியாது. சரி, கால சூழல் வந்து கரெக்டாக நம்ம கூப்பிட்டு போகுது, ஒரு அனாதை பிணம் போகுது, நேரே போங்க போய் வணங்கி ஆளை போல். அதாவது அனாதையாக இறந்தவங்களை வந்து வணங்குவது கடவுளை வணங்குவதற்கு சமம். அனாதையாக இறந்து போனவங்களுக்கு ஒரு ஈம காரியம் செய்யறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க, அந்த அந்த இடத்துல நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் அதாவது சிவனை சிவனுக்கு வந்து நீங்கள் என்ன பணிவிட பல ஆண்டு காலங்கள் விரதம் இருந்து வாங்குற விரதம் வரத்தை வந்து நீங்கள் அங்கே வாங்கலாம். ஏன்னா உங்கள் ஜாதக குருவே அங்கே தான் இருக்கிறாரு. அங்கே போய் நீங்கள் அந்த குருவை கெட்டியாக பிடிக்கும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். குரு அப்படிங்கிறவரே வந்து கடவுள், கடவுள் அங்கே இருக்கிறாரு, அங்கே தான் நீங்கள் வணங்கணும். அப்படி வணங்கும் போது தான் ஜெயிக்க முடியும்.
ஒரு சில விஷயம் இல்லை, நிறைய விஷயத்தை நல்லா யோசித்து ஆற அமர யோசித்து, நம்மளுக்கும் எட்டில் குரு இருக்குது, நம்ம இந்த இடத்துக்கு வர்றோம், இதெல்லாம் நமக்கு என்ன பெனிஃபிட்டாக இருந்திருக்குது, என்ன நடந்திருக்குது, இதனால் நடந்த விஷயம் என்ன. சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து இருந்து அந்த பொழுதுக்குள்ளே உங்களுக்கு என்ன தேவை, எவ்வளவு தேவை, ஆயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு யாராவது கொண்டு வந்து உங்கள் கையில் பணம் தரலன்னா ஏன்டான்னு கேளுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், நீ சொன்ன மாதிரி நான் போய் போனேனப்பா, போய் அங்கே ஒரு அரை மணி நேரம் இருந்து அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துட்டு அவங்க என்னால் என்ன செய்ய முடியுமோ நான் செஞ்சுட்டு வந்தேன். வந்ததுலேருந்து காலையில போயிட்டு வந்திருக்கிறேன். பொழுதுக்குள்ளே எனக்கு இன்றைக்கி வந்து எனக்கு இது எவ்வளோ தேவை, என்ன தேவை, தேவைக்கு உண்டான பணம் கண்டிப்பாக உங்கள் பாக்கெட்டுக்கு வரும். இதையே நீங்கள் ஒரு ஆதாரமாக எடுத்துக்கலாம். சரி வந்துட்டு அப்போ நீங்கள் போகிற ரூட் கரெக்ட் அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். நீங்கள் ஒரு போகிற ரூட் கரெக்ட் கரெக்டாக பிடிச்சி போகிறீங்க. அதையே நீங்கள் அடிக்கடி ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும், குரு அப்படிங்கிற பணம், பொருளாதாரம், சொல்வாக்கு, செல்வாக்கு, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே அந்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு உயர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அனுபவத்தில் நான் உணர்ந்தேன். உணர்ந்ததை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கும் வந்து கஷ்டம் இல்லாமல், பணம் கஷ்ட நஷ்டம் இல்லாமல் பொருளாதாரத்தில் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு, கடன் காவலிருந்து வெளியே வர்றதுக்கு எல்லா பரிகாரமும் சிறப்பாக செயல்படும். இது எட்டில் குரு இருந்து அப்படின்னாலே பேங்க் கடன், வண்டி வட்டி கடன், வீட்டு கடன், லோன் கடன், காரு கடன், சரிங்களா, பிள்ளைகள் இப்போ கல்வி கடன், கௌரவத்துக்காக நம்மளே நாமளே கடன் வாங்கி வைக்கிறது, சில பேர் சாப்பாடு கடன் வாங்குறது, இது போன்ற எல்லா விஷயமும் அதில் தான் வரும். எல்லா விஷயத்துக்கும் ஒரே பரிகாரம் அந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். குரு எட்டில் இருக்க அன்பர்களுக்கு வந்து கவலை இல்லாமல் அந்த பரிகாரம் செய்யுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இன்னும் குருவை பற்றி எளிமையாக இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து தெளிவாக இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் ஒரு வாரம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் அனுபவிச்ச விஷயத்தை உங்களுக்கு உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வீடியோ கொடுத்தேன். எனக்கு எட்டில் குரு குரு சம்மந்தப்பட்ட அந்த இங்கே பெரிய மட்டத்துக்கு போயிருக்கிறேன். போயிட்டு அங்கே இருந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து சுடுகாட்டில் செய்ய வேண்டிய விஷயம்லாம் செஞ்சுட்டு வந்து வீட்டில் உட்காந்து அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகிற என் அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வந்தது. எனக்கு அன்னைக்கு தேவைக்கு முன்னால் பணம் வந்தது. அப்போ தான் யோசித்தேன், இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயம் இது, அதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், அவ்வளோதான். எனக்கு அந்த நேரத்தில் வந்து சடனாக என் கையில் சுத்தமாக பாக்கெட்டில் காசு இல்லை, பணத்தை நான் யோசிக்கவே இல்லை. ஆனாலும் அங்கே போயிட்டு வந்து வீட்டில் அங்கே போயிட்டு முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து குளிச்சுட்டு வீட்டில் உட்காந்த அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள் எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் வந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயம் இந்த விஷயம் தெளிவாக அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு நடந்த விஷயத்தை நம்ம பரிகாரம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால நான் கொடுத்த பரிகாரம் வந்து சக்ஸஸ் இல்லாத பரிகாரத்தை நான் கொடுக்க மாட்டேன். சரிங்களா? தொடர்ச்சியாக பாருங்கள். இது போல் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இதை விட தெளிவாகவும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். சேனலில் போய் பாருங்கள். எட்டாம் இடத்துல குரு இருந்தால் என்ன பலன் போட்டு அடித்து பாருங்கள். உங்களுக்கு இதை இதே மாதிரி பலன் நிறையா கொடுத்துருக்கிறேன். ஆனால் இதுவரை சொல்லாத விஷயம் தான் இந்த விஷயம். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நீங்களும் பொருளாதாரத்தில் வந்து பொருளாதாரத்திலையும் புகழையும் உச்சையும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.